Animation stories. ஒரு சின்ன கிராமத்துல செல்லம்மாங்கிற பாட்டி வசிச்சு வந்தாங்க. அவங்க அந்த ஊருக்கு புதுசா குடி வந்தவங்க. அந்த குளிர்காலத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க ரெண்டு வகையான சூப்பை போட்டுட்டு இருந்தாங்க.
யாரும்மா நீங்க? இதுக்கு முன்னாடி உங்களை இந்த இடத்துல பார்த்ததே கிடையாது. ஊர் எல்லையில வந்து கடை போட்டிருக்கிறீங்க. இந்த ஊருக்கு எது புதுசா குடி வந்திருக்கீங்களாக்கும்?
ஆமாப்பா, இப்பதான் இந்த ஊருக்கு புதுசா குடி வந்திருக்கிறேன். சூப்பு கடை போட்டிருக்கிறேன். இந்த குளிருக்கு ஏத்த மாதிரி இந்த சூப்பு குடிச்சா உங்களுக்கு குளிர்ல அடங்கும்ல, அதுக்காக தான் இதை போட்டிருக்கிறேன். மட்டன் சூப்பு கால் இருக்குல்ல, அதை வச்சு சூப்பு போட்டிருக்கிறேன். அப்புறம் இது நண்டு சூப்புப்பா, வேணும்னா வாங்கி குடிக்கண்ணு, இந்த குளிருக்கு ரொம்ப இதமா இருக்கும்.
அந்த குளிர்காலத்துக்கு ஏத்த மாதிரி அந்த பாட்டி ரொம்பவே சுவையான சூப்பை வச்சிருந்தாங்க.
அப்படியா பாட்டி? சரிங்க பாட்டி, தப்பா நினச்சிக்காதீங்க. எப்போ ஒருத்தர்ட்ட சூப்பு வாங்கி குடிப்போம், அங்கதான் போயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கும் அங்கே தானே போய் வாங்கி குடிக்கணும். அவங்க கடையை விட்டு உங்க கடையை வாங்கி குடிச்சா ஏதாவது தப்பா நினச்சிக்க மாட்டாரா?
ஏய், நீ சும்மா இரு. அவன் எப்ப பார்த்தாலும் சூப்புல மாவை கலந்து கலந்து வைக்கிறேன். அந்த சூப்பை போய் வாங்கி வாங்கி குடிக்கணுமா? இன்னைக்கு ஒரு நாள் இந்த பாட்டி எப்படிதான் சூப் வச்சிருக்காங்கன்னு பாப்போமே. எப்ப பார்த்தாலும் லாபத்துக்காக நிறைய நிறைய அதுல மாவை கலந்து கலந்து வைக்கிறியான். அது ஒன்றும் இல்லை பாட்டி, ஒருத்தன் 20 வருஷமா அங்கிட்டு கடை போட்டிருக்கிறான், சூப்பு கடை தான். அவன் கடையில எப்ப பார்த்தாலும் அந்த சூப்புல மாவு தான் மிதக்கும் பார்த்துக்கோங்க. கெட்டியா இருக்கணும், மாவு அள்ளி அள்ளி போடுறான், அதுல சூப்பே இருக்காது பாட்டி.
நம்ம கடையில நீ குடிச்சு பாருப்பா, அதுல மாவு மிதக்குதா இல்ல கொழுப்பு மிதக்குதா நீயே பாப்ப. சூப்புல கொஞ்சமாச்சும் கொழுப்பு இருந்தாதான் அந்த சூப்பு சுவையா இருக்கும். என் சூப்பை குடிச்சு பாரு, அப்புறம் தெரியும்.
அவங்களும் அந்த குளிருக்கு இதமான சூப்பை குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
பாட்டிமா, சூப்புனா இதுதான் சூப்பு, கொஞ்சம் கூட இதுல மாவே கலக்கல பாத்துக்கோங்க. சூப்பு எப்படி நம்ம வீட்டில் வச்சு குடிப்போமோ அதே சுவையில இருக்கு பாட்டிமா. இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். இந்த சூப்பு எதிர்பார்த்த மாதிரி யார்கிட்டயும் கிடைக்கல. இன்னைக்கு தான் முதல் தடவை உங்கள்கிட்ட கிடைச்சிருக்கு. இதை நான் ஊர் மக்கள்கிட்டே சொல்ல போறேன், உங்கள்கிட்ட வந்து குடிங்கன்னு. எவ்வளோ நேர்மையா நடந்துக்கிட்டீங்க, கண்டிப்பா உங்க கடை நல்லா வருமா.
அதான் கண்ணு நானும் சொன்னேன், சூப்பு எப்பவும் இந்த மாதிரி செஞ்சாதான் நல்லா இருக்கும். மாவை போட்டு வச்சா அதில் எந்த சத்தும் இருக்காது. நிறைய கடையில் இந்த மாதிரி விஷயத்த தான் பண்ணுறாங்க. சூப்பு கெட்டியாக வரணும்னு மாவை மாவை ஏதோ ஒன்று கலந்து விட்றாங்க. அது சுத்தமாக டேஸ்டே கொடுக்காது பார்த்துக்க.
பாட்டிமா, உண்மையிலே சுவையா இருந்துச்சு பாட்டிமா. நானும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல போறேன் இந்த சூப்பை பத்தி. பாட்டிமா, ஒரு சூப்பு எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா காசு கொடுத்துட்டு கிளம்பிடுவோம்ல.
கண்ணு, விலை அதிகமாக இருக்குன்னு நினைக்காத என்ன, ஒரு சூப்பு 20 ரூபா தான். ஏன்னா நான் அந்த அளவுக்கு சுவையாக செஞ்சு கொடுக்குறேம்மா, எந்த ஒரு கலப்படமும் கலந்தது கிடையாது நான். அம்மா நீங்க வேற, அவன் கடையில மாவை போட்டு வச்சிருப்பான், அதுக்கே 50 ரூபா வாங்குறியா. நீங்க ஏன் ஒரிஜினல் சூப்புக்கு வெறும் 20 ரூபா வாங்குறீங்க? நீங்க சேர்த்து வச்சு விலை வித்தாலுமே அது உங்களுக்கு கொடுக்கலாம். இந்தாங்கம்மா பணம். சரி, நாங்கள் கிளம்புறோம் என்ன. சரி கண்ணு, போயிட்டு நாளைக்கும் இதே கடையில் சூப்பு குடிக்க வந்துடணும் சரியா? இல்லை சுதாகர், ஒரு சூப்பு போடல, ரொம்ப குளிர் அடிக்குது, சூப்பு குடிக்காம இருக்க முடியல பார்த்துக்க. சேர்ல ஒரு சூப்பு போடு.
சூப்பை போடுனா உடனே வந்துருமா உனக்கு. போய் நீ என்ன பண்ற தெரியுமா, அந்த வாளிக்குள்ள எல்லாருமே குடிச்சு போட்ட டம்ளரா இருக்குது, அதை தண்ணிக்குள்ள அப்படியே முக்கி கொண்டு வா போ. எல்லா டம்ளரும் இருக்கும், சும்மா அப்படியே முக்கி எடுத்துட்டு வா போ.
இல்லை சுதாகர், என்னல இது, எல்லா டம்ளரும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு அந்த வாளிக்குள்ளே தானே போடுறாங்க. எல்லா எச்சியும் அந்த வாளிக்குள்ளே தானே இருக்கும். அதிலே எல்லா டம்ளரும் முக்கி முக்கி வச்சேன்னா நோய் தானே வரும்.
இந்த கிராமத்துக்குள்ள என்னைய தவிர யார் இந்த சூப்பு கடையை போட்டிருக்கிறா? நீ இதை வாங்கி குடிக்கலைன்னா கிளம்பிக்கிட்டே இரு.
இலே, எப்ப பார்த்தாலும் உன் சூப்புல சூப்பு இருக்குதோ இல்லையோல, மாவு மட்டும் நல்லா மிதக்குது. கெட்டியமா இருக்கிறதுக்கு எதுக்குல இவ்வளோ மாவு போட்டுக்கிட்டு இருக்கிற? அதுக்கு பெசாட்டு மொட தண்ணியா கூட குடிச்சு போடுறோம். உன் கடையில இது ஒன்றுல, எப்போ சூப்பு வைக்கணாலும் இந்த மாவு தான் மிதக்குது. அது கூட காலை போடுறியா, வெறும் ஒரே ஒரு எலும்பு துண்டை மட்டும் போட்டு விட்ற.
நீ கொடுக்குற 50 ரூபாய்க்கு இது கொடுக்குறதே பெரிய விஷயம். நான் மாவைத்தான் கலந்துட்டு வருவேன். குடிக்க முடிஞ்சா குடிங்க, இஷ்டம் இல்லைன்னா கிளம்புங்க. என்னை தவிர யார் கடை போட்டிருக்கா, நீ யார்கிட்ட குளிருக்கு வாங்கி குடிக்கிறேன்னு நானும் பார்த்துட்றேன்.
பாட்டிமா, இந்த சூப்புலாம் வாங்கி குடிக்காதீங்க. ஊர் எல்லையில ஒரு பாட்டி சூப்பரா சூப்பு போட்டிருக்கிறாங்க. அங்க போய் வாங்கி குடிங்க. வெறும் 20 ரூபா தான். அந்த சூப்புல அப்படி கொழுப்பா இருக்கு பாத்துக்கோங்க. இந்த ஆள் மாதிரி மாவு அள்ளி அந்த பாட்டி போட மாட்டாங்க. உண்மையிலே பியூரான சூப்பு பாத்துக்கோங்க. அதை போய் நீங்க வாங்கி குடிச்சீங்கன்னா உங்களுக்கு குளிருக்கு ரொம்பவே இதமா இருக்கும் பாட்டிமா. அங்க போய் வாங்கி குடிங்க.
ஏய், என்ன என் வியாபாரத்துக்கு கெடுக்கணும்னு வந்திருக்கிறியா? யார் இந்த கிழவி எங்க கடை போட்டா எனக்கு என்ன? என் வியாபாரத்தை வந்து கெடுக்கக்கூடாது. என் கடை முன்னாடி வந்து யார் இதெல்லாம் பத்தி பேசக்கூடாது. ஒழுங்கா போ. என்ன என் சூப்பு வியாபாரத்தை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்குதா அந்த கிழவி?
ஐயோ, உன் சூப்பை ஏன்பா நீ சூப்புன்னு சொல்ற? அதுல பூரா மாவை தான் கலந்து வைப்ப. அது பேரு மாவுன்னு வேணா சொல்லு, சூப்புன்னு சொல்லாத. தயவு செஞ்சு உன் சூப்பு கடையை இதோட நிறுத்திக்க பாத்துக்க. நீ தானா நிறுத்த தான் போற. அந்த பாட்டியோட கடை தான் இனிமேல் நல்லா போகுது பாரு. நேர்மையா இன்னைக்கு தொழில் பண்றவங்களுக்கு கண்டிப்பா நல்லதே தான் நடக்கும். அந்த பாட்டி அங்க வேக வேகமா சூப்பு குடிக்கிறதுக்காக கிளம்பி போனாங்க.
யார் அந்த கிழவின்னு தெரியலையே. வேணும்னே என் தொழிலை கெடுக்கணும்னு அந்த சூப்பு கடையை போட்டிருக்கும் போல. போய் அதை ஒரு எட்டு நான் பார்த்துட்டு வரேன். அப்பதான் அடங்கும் அந்த கிழவி.
அடடே, வாங்கம்மா, சூப்பு குடிக்கிறீங்களா? சூப்பு ரொம்பவே சுவையா இருக்கும்மா, வாங்கி குடிக்கிறீங்களா? ஏம்மா, அந்த கிராமத்துக்கு நீ புதுசாக்கோ, இப்போதான் ஒரு பொண்ணு உன்னை பற்றி சொல்லுச்சு. இந்த சூப்பு கடையில் சூப்பு உண்மையிலே நல்லா போடுவியாமே, அதுக்கு தான் குடிக்கலன்னு வந்தேன். ஆமாம்மா, காலையில் கூட குடிச்சிட்டு போனாங்க அவங்க. ரொம்பவே சூப்பு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க பார்த்துக்கோ. நீ குடிச்சு பாரு, டேஸ்ட் உனக்கே தெரியும். அந்த பாட்டி அந்த சூப்பை குடிச்சிட்டு ரொம்பவே சுவையா இருக்குன்னு சொன்னாங்க. ஆஹா, இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சூப்பை நான் குடிச்சதே இல்லைம்மா. அங்கே ஒரு தடியன் தான் போட்டு வச்சிருப்பியான், விளங்காத சூப்பு, பூரா மாவள்ளி கொட்டி வச்சிருப்பியாம்மா கெட்டியா இருக்கணும்னு. இதல்லவா சூப்பு? இந்த குளிர்காலத்தில் இந்த மாதிரி குடிச்சா தானே நமக்கு நிம்மதியாக இருக்கும். அந்த தடியனும் போட்டு வச்சிருக்கேன் சூப்புங்கிற பேரில் மாவை போட்டு வச்சிருக்கிறியாம்மா. இனிமேல் உன் கடைக்கு தான் நான் வருவேன் பார்த்துக்க.
ஓஹோ, இந்த கிழவி தான் எல்லாத்துக்கும் காரணமோ? இன்னைக்கு சாயந்தரம் வந்து கடையை அடிச்சு நொறுக்கிட்டோம்னா அடுத்து இந்த கிழவி எப்படி சூப்பு போடுறதுன்னு நானும் பார்க்குறேன். இந்த கடை இருந்தா தானே எல்லாரும் வந்து வந்து வாங்கி வாங்கி மொடா தண்ணி மாதிரி குடிப்பீங்க. இந்த கடையே இல்லைன்னா எப்படி வாங்கி குடிக்கிறீங்க? என்கிட்ட தானே வந்தாகணும்.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவனும் அங்கிருந்து கிளம்பினான். செல்லம்மா பாட்டி கடையிலே கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க.
கடையில யாரு? வெளியே வா, வெளியே வா. ஏமா, உன்னை தான் கூப்பிடுறேன், வெளியே வாமா.
அடடா, சூப்பு வேணுமாப்பா? உட்காருப்பா, சூடா எடுத்து தரேன். சூப்பு சுவையா இருக்கும்பா.
உன் கடையில யாரு சுவையா சூப்பு குடிக்க வந்திருக்கிறா? என் ஃப்ரெண்டோட கடை உன்னால பாதிக்கப்படுது. ஒழுங்கா அந்த கடையை எடுத்துட்டு ஊரை விட்டு ஓடி போயிரு. இல்ல உனக்கு மரியாதை கெட்டு போயிரும் பாத்துக்க. நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். நான் வார்த்தையால சொல்லுவேன், அதுக்கப்புறம் செயலை காட்ட ஆரம்பிச்சிருவேன்.
ஏன்பா, உங்களோட சூப்பை நீங்களும் சுவையா போடுங்க, நேர்மையா போடுங்க. உங்க தொழில நேர்மையா இருங்க. கண்டிப்பா உங்க கடையும் நல்லா போடும். அதை விட்டுட்டு இப்படி குழந்தைத்தனமா வந்து மத்தவங்க சூப்பு கடை எடுன்னு மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கே அசிங்கமா இல்லையாப்பா? பாக்குறவங்க சிரிச்சிட போறாங்க. மொத போங்க. இந்த சூப்பு கடையை எடுப்பேன்னு நீங்க கனவுல கூட நினைக்காதீங்க. வேணும்னா உங்க முயற்சியில நீங்க முன்ன வந்து காட்டுங்க.
ஏ கிழவி, உன்னால என் சூப்பு கடையில வந்து வாங்கி குடிக்கிற கஸ்டமர் எல்லாம் குறைஞ்சிட்டாங்க. இப்ப எல்லாரும் உன் கடைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒழுங்கா இந்த கடையை எடுத்துட்டு ஓடிரு.
என்னால் முடியாதுப்பா, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கங்க, நான் என்னால் முடிஞ்சதை பார்த்துக்கிறேன்.
அப்படி சொல்லவும் அங்க இருந்த ரெண்டு பேரும் அந்த கடையை உடைக்க ஆரம்பிச்சாங்க.
அட கடவுளே, அந்த அடுப்பை நான் தெய்வமா நினைக்கிறேன், உடைக்காதப்பா.
அந்த பாட்டி தெய்வமா நினைக்கிற அந்த அடுப்பைய அடிச்சு நொறுக்கிட்டாங்க.
அட கடவுளே, நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன், இப்படி என் அடுப்பை நொறுக்கிட்டீங்களே. இதை தானே நான் தெய்வமா வணங்கிக்கிட்டு இருந்தேன்.
சொல்ற பேச்ச அப்பவே கேட்டிருந்தா இந்த வேலையெல்லாம் உனக்கு வந்திருக்குமா? பேசாட்டையே எடுத்துட்டு போ இனிமேலாச்சும்.
அப்படி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் வந்து பாட்டிக்கு ரொம்ப ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாட்டிமா விடுங்க பாட்டிமா, அழுகாதீங்க, இதை புதுசா கட்டிக்கலாம் பாட்டிமா, தயவு செஞ்சு அழுகாதீங்க பாட்டிமா.
இல்லை கண்ணு, இந்த அடுப்பை தான் என்னோட உயிராக கூட நினச்சிருக்கிறேன். இதை போய் இப்படி அடிச்சு உடச்சிட்டாங்களே, அவங்களுக்கு மனசாட்சியே இருக்கா இல்லையான்னு தெரில. இனி இந்த அடுப்பு ரெடியாகவே கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகி போயிடும். அது வரைக்கும் என் சூப்பு கடை ஓடவும் ஓடாது. என்ன கண்ணு நான் பண்ணுறது?
அங்கிருந்த மக்கள் எல்லாமே அந்த பாட்டிக்கு ரொம்ப ஆதரவா இருந்தாங்க. செல்லம்மா பாட்டி மார்க்கெட்டுக்கு கிளம்பி போய்கிட்டு இருந்தாங்க.
செல்லம்மா பாட்டி, என்ன அடுப்பெல்லாம் நல்லா இருக்கா இல்ல சரி பண்ணிட்டேன்னா சொல்லு, திருப்பி உடைக்கணும்ல, அதுக்காக தான் கேட்டேன்.
ஏன்பா உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இருக்காதா? இப்படி மாறி மாறி என்கூடயே வந்து வம்புழுக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு அறிவு இருந்தா நீங்க சுயமா சூப்பு போட்டு நல்லா உங்க தொழிலை வளர்த்து கத்துக்கங்கப்பா. அதை விட்டுட்டு மற்றவங்க தொழிலை அழிச்சு வாழணும்னு நினைக்கிறீங்களே. உன்னோட கர்ம வினைகள்லாம் சும்மா இருக்காது, கண்டிப்பா உன்னையே வந்து சேரும்பா.
ஆஹா, என்னோட கர்ம வினையா? எனக்கெல்லாம் பயமே கிடையாது. இப்போ பத்தியா உன் சூப்பு கடையை அழிச்சிட்டு எனக்கு எதாவது ஆச்சா பத்தியா? நான் சாட்டு நிம்மதியாக சூப்பு கடையை போட்டிருக்கேன், எல்லாரும் வந்து என்கிட்ட குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இதுதான் கிழவி வேணும். இப்போ பத்தியா நீ நேர்மையாக சூப்பு போடுறேன் சூப்பு போடுறேன்னு, நீ எங்க இருக்கிற நான் எங்க இருக்கிறேன் பத்தியா?
இந்த மாதிரி செல்லம்மா பாட்டியை ரொம்ப கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
அட கடவுளே, எங்கிட்டு வாப்பா.
அப்பன்னு பார்த்து செல்லம்மா பாட்டி அவனை இழுத்து இங்கிட்டு போட்டாங்க. கொஞ்ச நேரத்திலே ஒரு கார் வந்து அந்த கடையை அடிச்சு நொறுக்கிருச்சு.
எப்பா கொஞ்ச நேரத்துல என் உயிரே போயிருச்சுப்பா. நீ மட்டும் அந்த வண்டியை பார்க்காம நின்றுட்டு இருந்தேன்னா அந்த வண்டி உன்னைய அடிச்சு தூக்கியிருக்கும். அதனால தான் உன்னை இங்கிட்டு இழுத்து போட்டேன். நீ கடை போயிருச்சேன்னு வருத்தப்படாத, உன் உயிர் உன்கிட்ட வந்துருச்சுன்னு சந்தோஷப்படு.
அட கடவுளே, நான் மட்டும் கொஞ்ச நேரம் அங்கே நின்றுட்டு இருந்தேன்னா என் உயிர் அவ்வளோதான் போயிருந்திருக்கும். பாட்டி, உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் பாட்டி, என் உயிரை காப்பாற்ற வந்த தெய்வமே. பாட்டி, என்னை மன்னிச்சிருங்க. நான் உங்களுக்கு பண்ண கொடுமைக்கு நீங்கள் இந்த இடத்துல என்னை இருக்கட்டும்னு இங்கிட்டு தள்ளி நின்றுதா என் உயிர் இன்னைக்கு போயிருந்திருக்கும். ஆனால் எதையுமே மனசில் வச்சுக்காம என்னைய காப்பாற்றணும்னு என்னை இங்கிட்டு இழுத்து போட்டுட்டீங்களே. மன்னிச்சிருக்க பாட்டி, நீங்க சொன்னது உண்மைதான். நம்ம கர்ம வினைகள் நம்மளே வந்து சேரும். ஆனா கடவுள் மாதிரி அந்த கர்ம வினைகள் வந்து என்னைய நீங்க காப்பாத்திட்டீங்க. இனிமேல் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன் பாட்டி. நீங்க என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. என்ன?
இல்லப்பா பரவாயில்ல, நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்டதை விட நீ திருந்திட்டேன்னு சொல்றியே, அதுதான் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. விடுப்பா.
அந்த பாட்டி அவனை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாங்க. அவனும் அந்த பாட்டியோட அடுப்பை அவனே சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தான். ஒருத்தவங்களோட தொழிலை கெடுத்து இன்னொருத்தவங்க தொழில் முன்ன வரணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய முட்டாள்தனம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.